என்னை பொறுத்தவரையிலும் நேற்றை முன்தினம் தேவர் ஜெயந்திக்கு செல்கிற போது எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் நோக்கத்தோடு தான் அனைவரோடும் நான் பேசினேன் அவரும் சில கருத்துக்களை சொல்கிற போது அந்த கருத்துக்கு மாறாக இயக்கம் வலிமை பெற வேண்டும் தேக்கம் ஒன்றிணை வேண்டும் தேக்கம் வலிமையாக இருப்பதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு எல்லோரும் நாம் தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அந்த நிகழ்ச்சியிலே தேவர் ஜெயந்திலே கலந்து கொண்டு நான் அந்த பணிகளை ஆற்றினேன் அந்த பணிகளை ஆற்றுகிற போது தேவர் ஜெயந்தியிலே சென்று தேவருக்கு மரியாதை செலுத்தி தேம திருநா திருமகனாருடைய அந்த பா அந்த பூஜிலே கலந்து கொண்டு எனக்கு கிடைத்த பரிசு தான் என்னது இயக்கத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன் இதை என்று சொன்னால் ஒரு தியாகம் செய்து தேசிய தலைவராக எல்லோராலும் போற்றப்படுகிற எல்லோராலும் நேசிக்கப்படுகிற ஒரு தலைவருடைய விழாவிலே கலந்து கொண்டு நீக்கப்பட்டவரோடும் பேசிய உண்மை நீங்களும் இந்த இயக்கத்திலே வலிமை சேர்ப்பதற்கு நீங்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று அவரிடத்திலே நாங்கள் பேசியிருக்கிறேன் நான் அதை மறுக்கவில்லை ஆனால் இன்றைய நிலையிலே அவர் சொல்வது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் உறுதுணையாக இருப்பதாக ஒரு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார் பி பிடிம்னு சொல்லியிருக்கார் அவர் கருத்து சொல்பவர் பி டீம் யார் என்பதை நாடறியும் இன்றைக்கு கொடநாடு வழக்கு என்பது நாம் ஏன் இன்று வரையிலும் குரல் கொடுக்கவில்லை நான் சாதாரண பொறுப்பாளர் இந்த இயக்கத்தை வளர்த்தவர் நாம் தெய்வமாக நேசிக்கப்பட்டவர் அம்மாவுடைய எல்லத்திலே நடைபெற்ற நிகழ்ச்சி பல்வேறு கொலைகள் நடைபெற்றிருக்கிறது மூன்று நான்கு கொலைகள் அப்படிப்பட்ட நிகழ்ச்சி இருக்கின்ற போது ஏன் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு குரல் கொடுக்கவில்லை என்பதுதான் என் தொண்டருடைய கருத்தாக இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் ஆவே என்னை பொறுத்தவரையிலும் நான் பி டீமிலே இல்லை ஏ ஒன்னிலே அவர் இருக்கிறார் அதுதான் உண்மை இன்று வரை அவர் மீது திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பது சட்டமன்றத்தில் எங்களுக்கு தெரியும் சட்டமன்ற வரலாற்றில் துணைத் தலைவராக ஓபிஎஸ் இருக்கின்ற போது அவரை நீக்க வேண்டும் என்று தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுக்கின்ற போது முதலமைச்சரே எழுந்து இதற்கான கருத்துக்களை சட்டப்பேரவைத் தலைவர்கள் விரைந்து எடுக்க வேண்டும் என்று சொன்னவுடன் பத்தே நிமிடத்தில் சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் அதை அறிவித்தார் என்பதும் நாடறியும் ஆனால் அதற்கு முன்னாலே எத்தனையோ கடிதங்கள் கொடுக்கின்ற போது அந்த கடிதத்திற்கு முதலமைச்சர் ஒப்புதல் இல்லாமல் அந்த கருத்துக்கள் வெளிப்படுத்த முடியவில்லை என்பது அன்றைக்கு சட்டமன்ற பதிவேட்டிலே இன்றைக்கும் இடம்பெற்றிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது அவன் ஏ ஒன்னாக அவர் இருக்கிறார் பி டீமாக நாங்கள் இல்லை ஏ ஒன்னாகவே அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் அதே நேரத்தில் என்னை இயக்கத்திலிருந்து இன்று நீக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே மன வேதனை அடைகிறேன் வருத்தப்படுகிறேன் கண்ணீர் சிந்துகிறேன் இந்த இயக்கத்திற்காக ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் நான் இந்த இயக்கத்திற்காக என்னை அர்ப்பணித்தவன் தலைவர் காலத்திலே முதன் முதலே செயலாளராக இருந்து பணியாற்றியவன் எழுபத்தி ரெண்டிலே அப்படிப்பட்ட எனக்கு இது தீர்ப்பு என்பது உண்மையிலேயே மன வேதனையை அணிக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்தில் என்னை பொறுத்தவரையும் அன்றைக்கு கருத்துக்கள் சொல்கிற போது உண்மையிலேயே என் மன வேதனை மட்டுமல்ல கண்ணீர் செல்ல வேண்டிய சூழ்நிலையில் இன்று மனம் இன்றைக்கு உலாவிக் கொண்டிருக்கிறது இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன் இதை சொல்கிறேன் சொன்னால் ஒரு மனிதன் ஐம்பத்தொன்னு மூன்று ஆண்டு காலம் இவருக்கு முன்னாலே இவர் பொறுப்பிற்கு வருவதற்கு முன்னாலே புரட்சித் தலைவரால் எழுபத்தி எழுபத்தி எழுபத்தேழு எழுபது எண்பது எண்பத்தி நான்கு வரையிலும் நான் சட்டமன்ற உறுப்பினராக மாவட்ட செயலாளராக பல்வேறு பொறுப்பிலிருந்து பணியாற்றி இருக்கிறேன் ஆனால் இவர் எப்போது வந்தார் என்று சொன்னால் எண்பத்தி ஒன்பதிலே தான் இடம்பெறுகிறார் அப்படி இடம்பெறுகின்றவர் எனக்கு ஒரு நோட்டீஸாவது அனுப்பியிருக்க வேண்டும் ஒரு சீனியர் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர் ஒரு கடிதத்தை அனுப்பி இதற்கு பதில் சொல்லுங்கள் என்று கேட்பதுதான் விதியின் அடிப்படையில் இருக்கிறது அந்த விதியை மீறி அவருடைய சர்வாதிகார போக்கு என்று சொல்வார்களே அதே போல யாரை வேண்டுமானாலும் தூக்கி எறியலாம் என்ற நிலையிலே அவர் இன்றைக்கு உருவாக்கி இருப்பது வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது விதிகளை பொறுத்தவரையிலும் புரட்சித்தலைவர் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு இறுதியில் கொண்டு வந்திருக்கிற விதி என்ன என்று சொன்னால் கழக தொண்டர்களால் பொதுச் செயலாளால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் இந்த விதியை மட்டும் யாராலும் மாற்றக்கூடாது என்று அந்த விதியை தெளிவாக நாற்பத்தி மூன்று பக்க பேரா என்று சொல்வார்களே அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இதையெல்லாம் நான் எதற்காக சொல்வேன் என்று சொன்னால் சொன்றல் உணர்வைத்தான் நாங்கள் வெளிப்படுத்தினே தவிர அந்த உணர்வுக்கேற்ப இன்றைக்கு என் மீது கலங்கம் ஏற்படுத்தி என்னை கழகத்திலிருந்து நீக்கப்பட்டு என்பது மிகவும் வேதனைக்குரிய ஒன்று வருத்தத்திற்கு ஒன்று அதே போல என்னை பொறுத்தவரையிலும் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியிலே துரோகத்தை செய்துவிட்டார் என்று குறிப்பிட்டார் அதற்கான பதிலை அந்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற சண்முகருடைய மகன் இங்கே வெளியிட இருக்கிறார்கள் அதற்கான ஆதாரங்கள் இங்கே இருக்கிறது யார் இங்கே பேசினார்கள் யாருக்கான வீடியோக்கள் இருக்கிறது யார் அந்தக்கு பொறுப்பிலே இருந்தார் என்பது நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே நான் மாவட்ட செயலாக இருக்கின்ற போது பதினோரு சட்டமன்ற தொகுதி இருக்கின்ற போது சேவல் புறாவிலே வெற்றி பெற்ற தொகுதி அந்தியூர் சட்டமன்ற தொகுதி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது ஆனால் அன்றைக்கு நான் பொறுப்பிலே இல்லை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என்னை குற்றம் சாட்டுவதற்கு முன்னாலே குற்றம் செய்தவர் யார் அந்த குற்றத்திற்கு உறுதுணையாக இருந்தவர் யார் என்பதை தெரிந்து அவர் பேசியிருக்க வேண்டும் அதை விட்டுவிட்டு குற்றம் செய்தவர்களுக்கே பதவியை கொடுத்த இன்றைக்கு அவரோடு வைத்துக் கொண்டிருக்கிற என்னை இன்றைக்கு எல்லோரும் அறிந்து ஒன்றாக இருக்கிறது ஆகவே துரோகம் என்று சொல்வதற்கு நான் ஒன்றிலிருந்து ஒன் இரண்டாக சொல்ல விரும்புகிறேன் முதலே நம்முடைய அண்டைய பொதுச் செயலராக இருந்த சின்னம்மா அவர்களை பதவி பெறுகிற போது எப்படி அந்த பதவி பெற்றார் என்பது நாடறியும் அதற்கு பிறகு பதினெட்டு பேர்கள் டிவி டிடிவியோடு வருகிறந்து முழு ஆதரவை அடிப்படையை தான் இருநூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் நாம் பவனி வந்தோம் அவர் வாபஸ் பெற்றதற்கு பிறகு நம்முடைய நிலை என்ன என்று சொன்னால் ஓபிஎஸ்ஐ அழைத்து பதினோரு பேர்களையும் அழைத்து நாம் தம்பி என்ன பதினோரு பேர்களையும் அழைத்து நாம் நீங்கள் என்னோடு இருங்கள் என்னோடு பயணிங்கள் உங்களுக்கு வேண்டிய அத்தனை பதவியும் தருகிறேன் என்று சொல்லி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளராக ஏற்றுக்கொண்டு பணிகளை மேற்கொண்டார் என்னை குற்றம் சாட்டுவதற்கு முன்னால் அவர் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றே ஒன்றுதான் இன்றைக்கு அவருக்கும் அதே நிலை ஏற்பட்டிருக்கிறது கழகத்தில் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அதற்கு பிறகு நம்முடைய இயக்கத்தை நான்காண்டு காலம் கட்டிப்பிடித்து காப்பாற்றிய பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன நாம் உதவி செய்வோம் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தான் பாரத தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற நிலையை தடுமாறிக்கொண்டிருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டிலே ஒரு தடுமாற்றத்தை உருவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மட்டுமல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நாங்கள் கூட்டணி இல்லை என்று சொன்னவர் அவர் என்பதை நீங்கள் மனதை விடக்கூடாது இதெல்லாம் எதற்காக சொல்லு என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறனே உங்களுக்கு நன்றாக தெரியும் கோவையில் ஒன்றே பேசுகிறான் தஞ்சைக்கு சென்றால் ஒன்றே பேசுகிறான் அதற்கு பிறகு பாண்டிக்கு பண்டூட்டியில ஒன்றே பேசுகிறான் சிவகங்கைக்கு சென்றால் ஒன்றே பேசுகிறான் அது ஒவ்வொரு இடத்திலும் பேசும் பேச்சுக்கள் மாற்றமாக இருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மனதை விடக்கூடாது இதையெல்லாம் ஏன் இன்றைக்கு சொல்லி என்று நீங்கள் கேட்கக்கூடும் நாம் பொறுப்பில் இருக்கின்ற போது எந்த வார்த்தையும் ஒரு கழகத்தை பற்றி நம்மால் விமர்சனம் செய்ய இயலாது உடநாட்டை பற்றி இப்போது சொல்கிறீர்கள் என்று சொன்னால் உடநாட்டை பற்றி சொல்வதற்கு தகுதி யாரிடத்திலே இருக்கிறதுன்னா பொதுச் செயலாக கழகத்தை வளர்த்த அவருடைய முன்னாள் முதலமைச்சராக இருக்கின்ற அவருக்கு மட்டும்தான் அந்த முழு உரிமை இருக்கிறதே தவிர கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகள் யாருமே அந்த அறிக்கையை விட்டு விட முடியாது கழகத்தை மீறி அந்த அறிக்கையில் விடுகிற போது இதே கெரிதான் எனக்கு வந்த கெரியா தான் ஏற்படும் ஆக யாரும் அதை சொல்லவில்லை ஏன் நீங்கள் அதை சொல்லவில்லை இதுவரையிலும் நம்மா நாம் தெய்வமாக வணங்கி நாம் வழிபட்ட அந்த கொடநாடு அம்மா அவர்கள் தங்கியிருந்த இந்த இடத்திலே ஏற்பட்டிருக்கிற அந்த கொலை குற்றங்களுக்காக ஏன் இதுவரையிலும் குரல் கொடுக்கவில்லை என்பதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் அதோடு மட்டுமல்ல இங்கே இருக்கிற நண்பர்களுக்கு கொண்டே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் எங்களை பொறுத்தவரையிலும் இந்த இயக்கம் வலிமையாக இருக்க வேண்டும் இயக்கத்தை பொறுத்தவரையிலும் நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் மீண்டும் இந்த இயக்கம் வழிநடத்தி சென்று வேண்டும் என்பதற்காகத்தான் என்னை உறுப்பினராக இன்றைக்கு நீக்கினாலும் கூட விதியின் அடிப்படையில் என்னை நீக்கவில்லை அதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை விரைவில் உங்களுக்கு அறிவிப்பேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தொடர்ந்து நான் இந்த கட்சியிலே இயங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் அதற்கு பிறகு நீக்கியதற்கு என்ன காரணம் விதிகள் இருக்கிறதா என்பதை ஆய்ந்து அதற்கான முடிவுகளை வழக்கறிஞர்களோடு கலந்து பேசி முடிவுகளை நான் மேற்கொள்ள இருக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இதோடு இந்த நிலை நிலையிலே என்னுடைய கருத்துக்கள் இங்கே பரிமாறப்பட்டிருக்கிறது என்னை பொறுத்தவரையிலும் துரோகம் என்று சொன்னாலே அதற்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டிய அவர்தான் என்பதை நான் இந்த நேரத்திலே வலியுறுத்தி விரும்புகிறேன் ஏன் சொன்னால் அவர் அடிக்கடி சொல்வார் திமுக பத்து பொய் சொல்வதே நோபல் பரிசு கொடுக்கலாம் என்று சொல்வார் எல்லோரையும் துரோகம் செய்கின்ற நோபல் பரிசு யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார் மாண்பு எடப்பாடி யாருக்கு தான் எடப்பாடி தான் கொடுக்க முடியுமே தவிர யாருக்கும் கொடுக்க இயலாது தமிழ்நாட்டை கொடுத்தவர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் வலியுறுத்தி என் உரையை நிறைவு செய்கிறேன்